இப்ப நமக்கே அளவு கடந்த கோபம் வந்தா நீங்க அந்த கோபத்தை எப்படி நீக்குவீங்க? நமக்கு எக்ஸ்ட்ரீமா ஒரு கோபம் வருதுன்னு வச்சுங்க, தாங்க முடியாத வெளிப்படுத்த முடியாத ஒரு ஆக்ரோஷமான கோபம் வருகிற போது சப்ரஸ்டு ஆங்கர், அது வந்து எப்படின்னா அது வந்து ஒஸ்ட் விஷம். நீங்க உங்க கோபத்தை அப்படியே சப்ரஸ் பண்ணி உள்ள அப்படியே உள்ள தள்ளிட்டீங்கன்னா உங்க உடம்பு வீணா போச்சுன்னு அர்த்தம். சரி, கோபத்தை வெளியில காட்டலாம் அப்படின்னு சொன்னா நீங்களே வீணா போயிட்டீங்கன்னு அர்த்தம். நீங்க கோபத்தை வெளியில காட்டினா எவன் மதிப்பான்? இன்னைக்கு யார்ட்டையும் கோபத்தை காட்டக்கூடாது. எங்க நீங்க கோபத்தை காட்டினாலும் உங்க மான மரியாதை எல்லாம் மொத்தமா போயிடும். அப்ப கோபத்தை காட்ட முடியாது. நீங்க கோபத்தை வெளிப்படுத்திட்டீங்க அப்படின்னு சொன்னா உறவு கெட்டு போயிடும். கோபத்தை உள்ளேயே அடக்கினீங்கன்னா உடம்பு கெட்டு போயிடும். இப்ப கோபம் வருகிற போது கோபத்தை எப்படி வெளிப்படுத்துவது என்பதற்கு யோக கலையில் ஒரு சீக்ரெட் கத்து கொடுத்துருக்கிறார். கோபத்தை எப்படா வெளியே தள்ளணும்னா, நாக்க வெளியே தொங்க போட்டு, நல்ல எவ்வளவு வெளியில நாக்க தொங்க போடுமோ அவ்வளவு தங்க போட்டு, இப்படி பச்சையா சொல்றேன் தப்பா நினைக்காதீங்க. நாய் ஒரு காரியம் பண்ண தெரியுமா? இப்ப நான் பண்ணா அப்படியே இருக்கும் இல்ல, அதே மாதிரி இருக்கு இல்லையா? நாய் ஒரு காரியம் பண்ணது இல்லையா, அந்த காரியத்தை நீங்க பண்ணீங்கன்னா அவ்வளவு சப்ரஸ்ட் ஆங்கர் வெளியே போயிடும். இது யோகால ஒரு சீக்ரெட். அது நாக்க வெளியில தொங்க போட்டு அந்த தொண்டையை நாய் அசைக்கிற மாதிரி அப்படி அசைச்சு பண்ணா உள்ள இருக்கிற ஆங்கர், அந்த கோபம் முழுக்க வெளியில போய் நீங்க எவ்வளவு கோபத்தின் உச்சத்திற்கு போனீர்களோ அதிலிருந்து 5 நிமிடங்களுக்குள்ளாக ஒரு புன்னகை பூத்த மலராக மாறுவதற்கான யோக கலையின் ரகசியம் அடங்கி இருக்கிற முத்திரை தான் காளி நாக்கு வெளியில் தொங்க போட்டிருக்கிற கலை. அது வந்து ஒரு அருமையான ஒரு யோக கலையினுடைய வடிவம். அது எத்தனையோ ரகசியங்களை வெவ்வேறு கோணத்தில் வெளிப்படுத்தினார்கள். ஆனா அவள் கோபத்தினுடைய உச்சிக்கு ஒரு ஆண் தெய்வத்தை இந்த உலகத்தில் படம் வரைந்து காட்டவில்லை. ஏன் ஒரு காளியை வரைந்து வைத்தான்? ஒரு கோபத்தின் எல்லைக்கு போவது என்று தீர்மானித்தால் ஒரு பெண் தொடுகிற சிகரத்தை ஒரு ஆணால் தொட முடியாது. மகிழ்ச்சி அடைவது என்று தீர்மானித்து விட்டால் ஒரு பெண் மகிழ்ச்சி அடைகிற அளவுக்கு ஒரு ஆணால் எந்த காலத்திலும் மகிழ்ச்சி அடைய முடியாது.